ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, மீண்டுமாய் இந்த ஜெப விண்ணப்பத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். அடுத்த மாதம், இந்த மாதத்தினுடைய கடைசி நாளுக்குள்ளாக வந்திருக்கிறோம். இன்னும் ஒரு சில மணி நேரங்களே இருக்கிறது. புதிய மாதத்துக்குள்ளாக கர்த்தருடைய வருகை தாமதிக்குமானால் கர்த்தர் நம்மை பிரவேசிக்கப் போகிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அடுத்த மாதம் 12ஆம் தேதி JCS சபைக்குள்ளாக, என்னுடைய திருச்சபைக்குள்ளாக அக்கினி அபிஷேக தீர்க்க தரிசன அலை என்கிற பெயரிலே ஒரு தீர்க்க தரிசன முகாமை வைக்கிறோம். இந்த தீர்க்க தரிசன அலையை குறித்ததான காரியம் இப்போ ஏதோ வந்ததல்ல. 3 மாத காலங்களாய் என்னோடு கூட பயணிக்கிற ஊழியத்திலே, சபையிலே, வெளி மாவட்டங்களிலே பயணிக்கிற அத்தனை பிள்ளைகளுக்கும் தெரியும். அவர்களெல்லாம் 3 மாத காலமாக இந்த தீர்க்க தரிசன அலைக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ தேவ சமூகத்துக்குள்ளாக இந்த நாளிலே நீங்கள் கலந்து கொண்டு கர்த்தருடைய கிருபா வரங்களை பெற்றுக்கொள்ளும்படியாக இயேசுவுக்காக எழும்பி பிரகாசிக்க வேண்டுமாய் உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். எரேமியா 23:37 என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ஒரு காரியத்தை குறித்து நீ அறிந்து கொள்ள வேண்டுமானால் தீர்க்க தரிசனத்திற்கு போய் என்று சொல்லி. அப்போ தேசத்தில், சபையில், குடும்பத்தில், கிராமத்தில், எல்லா இடங்களிலும் தீர்க்கதரிசி அவசியம். ஏன்னா சீர்கெட்டு போகாமல் இருப்பதற்காக, ஜனங்கள் சீர்கெட்டு போகாமல் இருப்பதற்காக. ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு முகாம், தீர்க்க தரிசன முகாமாக இருக்கிறபடியினாலே இதில் நீங்கள் பங்கு பெற்று கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்பதே என்னுடைய பிரயாசமும் ஆசையும் என்னுடைய ஜெபமாக இருக்கிறது. ஆகையால் கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை யாவரையும் அன்போடு கூட வரவேற்கிறார், அழைக்கிறார். இந்த இயேசு ரட்சிக்க அழைக்கிறார். திருச்சபைக்குள்ளாக நானும் அழைக்கிறேன், நாங்களும் அழைக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, எஸ்தர் எழுதின புஸ்தகத்திலே 9வது அதிகாரம் 4வது வசனம், மொர்தெகாய் ராஜாவின் அரண்மனையில் பெரியவனாயிருந்தான். அவனுடைய கீர்த்தி எல்லா நாடுகளிலும் பிரசித்தமாயிற்று. இந்த மொர்தெகாய் என்பவன் மேன்மேலும் பெரியவனானான். யார் இந்த மொர்தெகாய்? அரண்மனை வாசற்படியிலே போகிற வருகிற ஒவ்வொருவருக்கும் சலாம் போட்டு கொண்டிருந்தவன், அடிமையாய் ஒரு பிச்சைக்காரனைப் போல வாசற்படியிலே உட்கார்ந்து கொண்டிருந்தவன். என் அன்பு தெய்வப்பிள்ளையே, சில நேரங்களிலே நாம் இருதயத்திலே கர்வம் கொண்டு சிலரை அற்பமாய் எண்ணுகிறோம். இவன் பிளாட்பாரத்தில் கிடந்தவன், இவன் பிச்சை எடுத்து கொண்டிருந்தவன், இவன் படிப்பறிவு இல்லாதவன், பல விதத்திலே சிலரை நாம் சீக்கிரமாக என்ன பண்ணுகிறோம், கெஸ் பண்ணி அவனை இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நடத்த ஆரம்பிக்கிறோம். இந்த மொர்தெகாய், என் அன்பு தேவ பிள்ளையே, எல்லாம் நாம் நினைக்கிறது போலதான் இவனையும் நினைத்தார்கள். அதில் ஆமான் ரொம்ப கோபக்காரனாய் இவனுக்கு சலாம் போட, ஒன்று தெரிஞ்சுக்கிங்க, அவன் பிச்சைக்காரனாக இருந்தாலும் படிப்பறிவு இல்லாதவன், அது எவனா, அதாவது எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நீ எதிர்பார்க்கிற காரியம் அவனிடத்திலிருந்து வரவில்லை என்று சொல்லி நீ என்ன பண்ணாலும் சரி உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. அல்லேலூயா. மொர்தெகாயை ஆமானால் எதனால் செய்ய முடிந்ததா? அவன் ஒருவனால யூத கோத்திரத்துக்கே அழிவு உண்டாக்கத்தக்கதான காரியம் நடந்தது. ஆனாலும் மொர்தெகாயும் ஒன்றும் பண்ண முடியல, யூத குலத்தையும் ஒன்றும் பண்ண முடியல. கிறிஸ்துக்குள் வாழ்கிறவர்களை, கிறிஸ்துவை உடையவர்களை நீ நினைக்கிற அற்பமான உன்னுடைய வாழ்க்கையில அவனை ஒவ்வொரு நாளும் நீ பெரியவனாக தான் பார்க்க முடியும். அவன் பாருங்க, பெரியவனாக இருந்தான் அரண்மனையிலே, ராஜானுடைய அரண்மனையிலே மேன்மேலும் பெரியவனானான் என்று சொல்லி. என் அன்பு தேவ பிள்ளையே, அவன் எப்பொழுதும் உயர்த்தப்பட்டு கொண்டுதான் இருப்பான். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த சாதியுமாவான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எதை சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், மேன்மையை பார்த்து கீழ்த்தட்டில் இருக்கிற கீழே இருக்கிற ஒருவனை நீ எடை போட்டுறக்கூடாது. என் அன்பு தேவ பிள்ளையே, தாவீதை அப்படி தான் எடை போட்டார்கள் பெத்த தகப்பன் சகோதரர்கள் எல்லாமே. ஆனால் மேல்தட்டில் இருந்த சவுலை தள்ளி என் அப்பா இயேசு அவனை பெரியவனாய் ராஜாவாக கர்த்தர் உயர்த்தினார். இன்றைக்கு உன் வாழ்க்கையிலே கூட என் அன்பு தெய்வ பிள்ளையே, சிலர் உன்னை அற்பமாய் எண்ணிக்கொண்டிருக்கலாம், ஆகாதவன் என்று சொல்லி உன்னை தள்ளி இருக்கலாம். பல விதத்திலே நீ ஒன்றுக்கும் உதவாதவனைப் போல கூட நீ காணப்பட்டிருக்கலாம். கர்த்தருடைய தீர்க்கதரிசியா இருந்து, வாயா இருந்து, கர்த்தருடைய வாயா இருந்து சொல்லுகிற உன்னை கர்த்தர் மேன்மேலும் பெரியவனாக்குவார். உன் சத்துருக்களை உன்னை பார்த்து நீ பெரியவனா இருப்பாய், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று சொல்லுவார். 1 சாமுவேல், என் அன்பு தெய்வ பிள்ளையே, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். 20, 20, 26, 25 இப்படியா வாசிக்கிறோம். சவுல் தாவீதை பார்த்து நீ பெரியவனா இருப்பாய், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று சொல்லி. இன்றைக்கு கர்த்தருக்கு மகிமையா சொல்லுகிறேன், உன் வாழ்க்கையிலே கூடும் அந்த பெரிய காரியத்தை உனக்கு செய்து உன்னை ஆசீர்வதித்து உன்னை உயர்த்தப் போகிறார். பயப்படாதே.
அற்பமாக எண்ணுகிறவர்களே, உங்களை பார்த்து சொல்லுகிறேன், யாரையும் எடை போட்டுடாதே. நீ போடுற எடையெல்லாம் என் அன்பு தேவ பிள்ளையே இந்த உலகத்தோடு முடிவடையும். நீ பண்ணுற நீ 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 கெஸ் பண்ணுறதெல்லாம் ஒன்றுமே ஆகாது. ஆனால் கர்த்தர் ஒரு முடிவை வச்சுக்கிறார். அவருடைய எடை போடுவார், அவர் நிறுத்துவார். எவனை பெரியவன் ஆக்கணும், எவனை தள்ளணும், எவனை உயர்த்தணும்னு சொல்லி ராஜாவை தள்ளி ராஜாவை உண்டாக்குகிற தேவன். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். யாரையும் அற்பமாக எண்ணிவிட வேண்டாம், யாரையும் அசட்டை பண்ணிட வேண்டாம், யாரையும் தள்ளிவிட வேண்டாம். அப்படி நீ வாழ விருப்பமாக இருந்தால் உன்னை கர்த்தர் வாந்தி பண்ணி போடுவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த மொர்தெகாய் ஒவ்வொரு நாளும் மேல் மேலும் பெரியவனானான். கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவர்கள் ஒவ்வொரு நாளும் பெரியவர்களாகவே இருப்பார்கள், பெரிய காரியத்தை பெற்றுக்கொள்வார்கள். உங்களுக்கு தேவன் அப்படிப்பட்ட பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். மொர்தெகாய் மேன்மேலும் பெரியவனாயிருந்தான், அரண்மனையில் பெரியவனாயிருந்தான் தான். ஆனாலும் அடுத்த ஸ்டெப், அடுத்த ஸ்டெப் லெவல் கர்த்தர் நீர் ஆண்டவரே அவனை பெரியவனை ஆக்கினீர். எப்பொழுதும் கூட ஆண்டவரே யாரால் யாரெல்லாம் அற்பமாய் எண்ணப்பட்டு ஆண்டவரை நடத்தப்படுகிறார்களோ அவர்களுக்கு முன்பாக என் பிள்ளைகளை கர்த்தர் நீர் மேன்மேலும் பெரியவர்களாய் மாற்றும்படியாக, உயர்த்தும்படியாக, ஆசீர்வதிக்கும்படியாக ஆண்டவரே சிங்காசனத்திற்குரிய ஆண்டவரே ராஜ பதவியை ஆண்டவரே மேன்மையை என் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டுமா நான் செபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலே பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் பிதா குமார பரிசுத்தாவி நாமத்தினால் வாழ்த்தி ஆசீர்வதித்து செபிக்கிறேன். விசேஷமாய் ஆண்டவரே அக்கினி அபிஷேக தீர்க்க தரிசன அலைக்காக நான் செபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் அந்த நாளிலே இறங்கி கிரியை நடப்பிக்க வேண்டுமா செபிக்கிறேன். வருகிற ஒவ்வொருவரையும் தீர்க்க தரிசிகளாய் தீர்க்க தரிசனிகளாய் கர்த்தர் மாற்றும்படியாக செபிக்கிறேன். இயேசுவின் ரத்தம் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் நல்ல பிதா, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.